வணக்கம் யுவர்ஸ், இது AalayVasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AalayVasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களோட பார்ட் 2 தான் பார்க்க போறோம். இதுல சிவன் பக்தருக்கு அச்சய பாத்திரம் கொடுத்த கோவில், மகாலட்சுமி குழந்தையா இருக்கிற கோவில், சிவன் மேல இயற்கையாவே நீர்த்துளிகள் விழுந்து கொண்டே இருக்கிற கோவிலும் இருக்கு. பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்க்க போறது திருத்து தேவன்குடியில இருக்கிற கற்கடேஸ்வரர் ஆலயம். நண்டு பூஜை பண்ண தலம் இது. சிவனோட உடம்புல நண்டு ஐக்கியமான துளையும் இருக்குது. கடக ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய கோவில் இது. 2, திருச்சேரையில இருக்கிற சாரநாத பெருமாள். திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை பாடியிருக்கிறாரு. இந்த பெருமாளை நாம வழிபாடு செஞ்சா 100 தடவை காவேரியில குளிச்சதுக்கான புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். 3, திருக்கூடலூர்ல இருக்கிற வையம் காத்த பெருமாள். இந்த பெருமாளை பக்தர்களோட பாவம் போக்கும் பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தலமரமா பலாமரம் இருக்குது. இந்த பலாமரத்துல இயற்கையாவே சங்கு போன்ற உருவம் உருவாகி இருக்குது. அடுத்து தில்லைஸ்தானத்துல இருக்கிற நெய்யாடியப்பர் கோவில் தான். அப்பர் சம்பந்தர் பாடல்கள் பாடியிருக்காங்க. இவர் சுயம்புவா உருவானவர். இவருக்கு நெய்யால அபிஷேகம் செஞ்சதுக்கு அப்புறம் வெந்நீராலையும் அபிஷேகம் செய்யறாங்க. அஞ்சாவதா பார்க்க போறது தென்குடி திட்டையில இருக்கிற வசிஷ்டேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல குரு பகவான் ராஜகுருவா இருக்கிறாரு. குரு தோஷத்துக்கான பரிகார தலம் இது. இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கருவறை விமானத்துல இருந்து 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இயற்கையாவே தண்ணீர் சிவபெருமான் மீது விழுகும்படியா அமைக்கப்பட்டு இருக்கு. அடுத்து நாச்சியார் கோவில்ல இருக்கிற திருநறையூர் நம்பி பெருமாள் கோவில் தான். இந்த கோவில்ல உற்சவர் தாயார் கையில கிளி, இடுப்புல சாவிக்கொத்தோட காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாம இங்க கல்கருடனோட சிலையும் வித்தியாசமானதுதான். இவரை கருவறையிலிருந்து வெளியில தூக்கும் போது எடை அதிகமாகும், திரும்பவும் கருவறைக்குள்ள போகும்போது எடை குறைஞ்சிட்டேவும் வருவாரு. ஏழாவதா நாம பார்க்க போறது திருவெள்ளியங்குடியில இருக்கிற கோலவெளி ராமன் கோவில் தான். இந்த கோவில்ல பக்தர்கள் இவர்கிட்ட திருமணம், குழந்தை வரத்துக்காக வேண்டிக்கிறாங்க. அதோட கண் பார்வை குறைபாடு நீங்கவும் வேண்டிக்கிறாங்க. இங்க இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கருடன் இங்க சங்கு சக்கரத்தோட காட்சி தராரு. அடுத்து பார்க்க போறது திருச்சோற்றுரையில இருக்கிற சோற்றுரை நாதர் கோவில் தான். இந்த கோவில்ல சிவன் பக்தருக்காக அச்சய பாத்திரம் கொடுத்தாரு. இந்த பகுதியில பஞ்சம் ஏற்பட்டப்ப அந்த பஞ்சத்தை பார்த்து வருந்தி அழுத பக்தருக்காக அச்சய பாத்திரத்தை சிவன் கொடுத்து மக்களோட பஞ்சத்தை தீர்க்கும்படியும் சொன்னாரு.
அடுத்து பார்க்க போறது திருப்பந்துறையில இருக்கிற சிவானந்தேஸ்வரர் கோவில். இது சிவன் கோவிலா இருந்தாலும் முருகன் இங்க சிறப்பா வழிபாடு செய்யப்படுறாரு. திக்குவாய் பிரச்சனை இருக்கிறவங்க, வாய் பேச முடியாதவங்க தொடர்ந்து 45 நாட்கள் இங்க இருக்கிற தீர்த்தத்துல நீராடி முருகனுக்கு தேனாபிஷேகம் செஞ்சா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்க்க போறது திருப்பனந்தாள்ல இருக்கிற அருண ஜடேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தன்னோட பக்தையோட மேலாடை காத்துல பறக்க அதை அவங்க கையில புடிச்சிட்டு சிவனுக்கு மலர் மாலை சூட தடுமாறும் போது சிவனே தலைய குனிஞ்சு அந்த மாலைய ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் குங்குளிய கலைய நாயனாரோட பக்தியால சிவன் தன்னோட பழைய நிலைக்கு திரும்பினாரு. கடைசியா நாம பார்க்க போறது திருநறையூர் சித்த நாதேஸ்வரர் கோவில் தான். இந்த கோவில் மகாலட்சுமி பிறந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க மகாலட்சுமி குழந்தையா இருக்கிறாங்க. பாவாடை சட்டை போட்ட மகாலட்சுமியை நாம இங்க தரிசிக்க முடியும். ஐஸ்வர்யம் பெருகை உங்ககிட்ட வேண்டலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல தஞ்சாவூர்ல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பார்ட் 1 போட்டிருக்கேன். இதோட அரியலூர், திருவண்ணாமலை, மதுரை, திருவாரூர், திருநெல்வேலியில பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களும் இருக்கு. இதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.